Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எல்லாருக்கும் வந்து ரோஸ் செடி வளர்க்கணுன்னு ஆசை இருக்கும். பட் ஆனால் என்ன வெரைட்டி வளர்க்கலாம், என்ன வெரைட்டி வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா கண்டிப்பாக அவங்களே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோவை பார்க்கலாம். இது என்னோடய ஃபேண்டா கிரிகிரி ரோஸ். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே போட்டிருப்பேன். எனக்கு எப்போவும் வந்து பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சூப்பர் வெரைட்டி. ஆனால் பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பூவாக தான் இருக்கும். ஆனால் நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வைக்கும். எனக்கும் வந்து கொத்து கொத்தாக பூக்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வைக்கிற துளிர் எல்லாமே 5 மொட்டு 10 மொட்டுன்னு வச்சுட்டே தான் இருக்கும். மொட்டு இல்லாத துளிர்னு இருக்கவே செய்யாது. இதுக்கு மேனேஜும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதுக்கு வந்து கேர் பண்ணணுங்கிறது கிடையாது. ரொம்ப கம்மியான கேரிங் இருந்தாலே போதும், அவங்க பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருப்பாங்க. ஒரு சூப்பர் வெரைட்டி, செம்மையாக பூக்கிற வெரைட்டி. உங்களுக்கு ரோஸ் செடி வளர்க்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வளருங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். நமக்கு ஈஸி கேரிங்கில் வந்து நிறைய பூக்கள் எடுக்கிறது வந்து எல்லாருக்குமே பிடிச்சது தான். அதே மாதிரி ஈஸி கேரிங்கில் நிறைய ஃப்ளவர்ஸ் இது பண்ணுற மாதிரி இப்போ பிளான்ட்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பிங்க் பட்டன். இது கிரிகிரி தான், அதுலேயே பிங்க் கலரு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு. இதுவும் ரொம்ப easy maintenance தான். வர்ற துளிர் எல்லாமே மொட்டுக்களோடு தான் வரும். பாருங்கள், குட்டி துளிர் தான். இதில் எப்படி மொட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் வர்றது எல்லாமே மொட்டுக்களோடு தான் வரும். ரொம்ப easy maintenance கூட. நிறைய பூக்கள் பூக்கும் கொத்து கொத்தா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இது ஃபேண்டால வந்து நாட்டு வெரைட்டி மாதிரி இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பார்க்க நாட்டு வெரைட்டி பூ மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பெருசாலாம் பூக்காது, நார்மல் சைஸில் தான் பூக்கும். இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் கொடுக்கும். இப்போவே பாருங்கள், இந்த செடியில் எத்தனை மொட்டு இருக்குன்ட்டு, அவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இதில் நான் ரெகுலராக பூவை பறிச்சுட்டே இருப்பேன். பறித்து வைக்கிற துளிர் எல்லாமே மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வெரைட்டியும் வந்து நிறைய பூக்கிற வெரைட்டி தான், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா வயலட் லேடி, வயலட் பியூட்டி அந்த மாதிரி கூட சொல்லலாம். அந்த சூப்பர் வெரைட்டி. ஃப்ளவர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா இதில் 2 மொட்டு வச்சுருக்காங்களா, அப்புறம் இந்தா நிறைய மொட்டுக்கள் வைக்கிற ஒரு வெரைட்டி, எப்போவும் பூக்கள் இருந்துகிட்டே இருக்கிற வெரைட்டி. இந்த இதுவும் நீங்கள் ரோஸ் பிளான்ட் வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு சூப்பர் ஒரு பிளான்ட் தான்.
இது ஒரு கிளைம்பிங் ரோஸ் வெரைட்டி மாதிரி இருக்கும். நிறைய பூக்கள் வச்சுட்டே இருக்கும். செடியை பாருங்கள், அப்படியே கொடி மாதிரி தான் போகும். எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த வெரைட்டி வந்து நிறைய பூக்கள் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஒயிட் மாதிரி இருக்கும், உள்ளே ரெட் இருக்கும். சூப்பர் வெரைட்டி, நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக வைக்கிற வெரைட்டி. அடுத்து இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ. இது வந்து நம்ம தலைக்கு வைக்கிறதுக்குன்னு யூஸ் பண்ண முடியாது, சீக்கிரமாக வாடிரும். அதனால வந்து இவங்களை வந்து அழகுக்கு வளர்க்குறவங்க கண்டிப்பாக வளர்க்கலாம். அப்போ நீ ஏமா அழகுக்கு வளர்க்குறதுல கூட இவ்வளோ பூவே இல்லாமல் வச்சுருக்கிற அப்படின்னா, நான் எல்லா பூவையும் கட் பண்ணிடுவேன். கட் பண்ண கட் பண்ண தான் அடுத்தடுத்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நியூ பிரான்ச்சஸ் எத்தனை வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ நம்ம கட் பண்ண கட் பண்ண தான் வளரும். ஸோ அதனால் கட் பண்ணிட்டேன். நான் இப்போ இந்த பூவையுமே கட் பண்ணிடுவேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம வீட்டில் மாலைகளுக்கெல்லாம் வைக்கிற அந்த ரெட் கலர் பட்டன் ரோஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும், நிறைய மொட்டுக்கள் வைக்கிற ஒரு சூப்பர் வெரைட்டி தான். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்காங்கன்னு. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ரெகுலராக தெரியும் எவ்வளோ பூக்கள் இருந்துச்சு செடியில் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் வச்சுட்டே இருக்கும், பூ வந்து குறையவே செய்யாது. அவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். இந்த வெரைட்டியை வந்து எனக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்க்குற ஒரு சூப்பர் வெரைட்டி. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. இந்த பிளான்ட்ஸ் வந்து என்கிட்ட அவைலபிள் இருக்குது, யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது அதிலே வந்து சில்வர் லைன் மாதிரி இருக்கும். அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ளவர் ஒளிஞ்சிட்டு இருக்குது. ஸோ அடியில் வந்து அப்படி ஒயிட்டாக இருக்கும், பார்த்தாலே தெரியுதா, ஒயிட்டாக இருக்கும். அது நார்மலாக இருக்கும், இது ஒயிட்டாக இருக்கும். அதில் டார்க் கலருங்க, கலர் பார்த்தீங்களா எவ்வளோ டார்க்காக இருக்குதுன்னு, டார்க் கலரு. எத்தனை மொட்டு ஒரே கொப்பில் எத்தனை மொட்டு வச்சுருக்கு, அப்படி கொத்தோடு அப்படி பறிச்சுட்டு போயிடலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பூக்கள் பூக்கிற ஒரு சூப்பர் வெரைட்டி தான். இதுவும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். நிறைய பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், பூ இல்லாத நாளே கிடையாதுங்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த துளிர்கள் வச்சுட்டே இருக்கும், நிறைய பூ பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் இந்த பிளான்ட்ஸ் வாங்கி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூக்குத்தி பட்டன். மூக்குத்தி பட்டன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி கொத்து கொத்தாக தான் மொட்டு வைக்கும். கம்மியான மொட்டுக்கள் வைக்கவே செய்யாது, நிறைய பூக்கள் இருக்கும். இதுவும் வந்து தலைக்கு வைக்க முடியாது. அழகுக்கு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த பிளான்ட் வாங்கலாம். நிறைய பூக்கள், easy maintenance. ஓகேவா? ஓகே, அடுத்த பிளான்ட் பார்க்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மிட் நைட் ப்ளூ. மிட் நைட் ப்ளூனாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு சைடில் வந்து பிக்சர் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய மிட் நைட் ப்ளூ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்புலேயே வந்து ஒரு 5 மொட்டுக்கள் வச்சுருக்கு. அதே மாதிரி தான் சின்ன பிளான்ட்டுக்கு 5 மொட்டுக்கள் அப்படிங்கிறது அதிகம்தான். அப்புறம் சூப்பர் ஒரு க்ரோத் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் கிரிகிரி. நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்கும். நான் சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். பாட் சைஸ் பாருங்கள், ஒரு 6 இன்ச்சு பாட்டு. 6 இன்ச்சு பாட்டில் இதோட க்ரோத்து பாருங்கள், அப்படி துளிர் செம்மையாக வச்சுருக்குதா. நிறைய பூக்கள் பூக்கிற வெரைட்டிங்க. நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வரும். இந்த பிளான்ட்டும் வந்து நீங்கள் எனக்கு பிளான்ட் வளர்க்கணுன்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அடுத்து இவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் லைன்னு சொல்லுவாங்க. சில்வர் லைன் ரோஸு. இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வைக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட் பிங்க் அப்படியே ஒயிட் ஷேடில் வருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்காக மாறிடுவாங்க. அப்படியே கலர் அவங்களே சேஞ்ச் ஆவாங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இது லைட்டாக தான் வந்து இதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு பூச்சி இருந்தது, கடித்து சாப்பிட்ருச்சு. அவங்க சாப்பிட்டது போக மிச்சம். Easy maintenance. எத்தனை மொட்டு பாருங்கள், 1 2 3 4 5 அப்படின்னு. இது சின்ன செடிக்கு இத்தனை மொட்டுக்கள் நிறைய சூப்பராக க்ரோ ஆகும். நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வைக்கும். Super variety. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோ பட்டன். நீ நிறைய பட்டன் ரோஸ் தான் வளர்ப்ப போதாமா அப்படின்னு பார்க்காதீங்க. நான் வந்து பட்டன் ரோஸ் மேலே ரொம்ப லைக் பண்ணுவேன். ஸோ அதனால் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பட்டனில் வச்சுருக்கேன். எல்லோ பட்டன் பக்கத்தில் தெரியும். நிறைய easy maintenance. இதுக்கு நான் எந்த ஒரு இதுவும் ஃபெர்டிலைசரும் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய டஞ்சனில் இருக்கிறாங்கன்ட்டு. அந்த டஞ்சன்லேயே இவங்க பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்குறாங்கன்னு. அவ்வளோ க்ரோவாகும், சூப்பராக வளரும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக பேபி பிங்க் மாதிரி இருக்கும். சூப்பராக வளரும். பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் இந்த குட்டியாக ஒரு அடி கூட இல்லை. அதுக்கு பாருங்கள் மொட்டு எவ்வளோ இருக்குதுன்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இது ப்ளோரிபண்டா வெரைட்டி. ப்ளோரிபண்டா வெரைட்டி இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தா போதும் போதும் போதுன்ற அளவுக்கு பூக்கள் பூக்கும். அவ்வளோ பூ வைக்கிற வெரைட்டி. கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக பூக்கிற வெரைட்டி. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நாட்டு பன்னீர் ரோஜா, அவ்வளோ பூக்கள் பூக்குங்க. நல்ல ஒரு சூப்பராக நிறைய பூக்கள் பூக்கிற வெரைட்டி, easy maintenance கூட, நல்ல க்ரோ ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸு, இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டி தான், நிறைய பூக்கள் பூக்கிற வெரைட்டி. கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thanks for வாட்சிங். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன் ஒவ்வொருத்தரும். Okay, bye.